வணக்கம். செய்திகள். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் பிரான்சில் நிகழ இருக்கின்ற சில முக்கியமான மாற்றங்கள். பாடசாலைகள் திறப்பு. செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி பிரான்சில் பாடசாலைகள் திறக்கப்பட இருக்கின்றது. செப்டம்பர் 8ஆம் தேதி வரை பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பாரா ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற உள்ளன. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் மற்றும் பாரா ஒலிம்பிக் போட்டிகளுக்காக வீதிகளில் விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகள் செப்டம்பர் 11ஆம் தேதியுடன் முடிவுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்சுக்கும் இத்தாலிக்கும் இடையில் அமைக்கப்பட்டுள்ள சுரங்கப்பாதை முதல் கட்ட சோதனை பராமரிப்பு பணிகளுக்காக செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 1.5 மாதங்களுக்கு மூடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் பாடசாலைகளில் பாடத்திட்டத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட உள்ளதாகவும், கால்நடைகள் நலன் முதலான சில பாடங்கள் புதியதாக பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆசிரியர் யூனியன்கள் செப்டம்பர் 10ஆம் தேதி அன்று ஆரம்ப பாடசாலை ஆசிரியர்களை வேலைநிறுத்தம் செய்ய வருமாறு அழைப்பு விடுத்துள்ளன. தொழிலாளர் யூனியன் ஒன்றும் செப்டம்பர் இறுதியில் வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளது. பாரிஸில் வாகனங்களின் பார்க்கிங் கட்டணம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 3 மடங்காக அதிகரிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் பாடசாலைகள் துவங்கும் நேரத்தில் இல்து பிரான்ஸ் பகுதியில் பயணிக்கும் சில ரயில்களில் கூட்ட நெரிசலை சமாளிப்பதற்காக கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் விமானத்தில் 100 மில்லிமீட்டருக்கும் மேல் எந்த திரவங்களையும் கொண்டு செல்லக்கூடாது என்ற விதி மீண்டும் அமலுக்கு வருகின்றது. இதுதான் செப்டம்பர், அதாவது இந்த நாளைக்கு தொடங்க இருக்கிற மாதத்திலே வந்து பிரான்சில் அமலுக்கு வர முக்கியமான சில விடயங்கள். நன்றி.